வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கெருகம்பாக்கம்ல இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். சூப்பரா நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் நல்ல ஒரு ஹைஃபையான பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். நல்ல ஒரு லொகேஷன்ல இருக்குங்க. எல்லாமே இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் வீடாவே இருக்குங்க. இதுவுமே வந்து அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு தான். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாருங்க, உங்களுக்கு பக்காவா ஸ்லோப்பு, கார் ஏறதுக்கான ஸ்லோப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கேட் வந்து பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஒரு எஸ்எஸ்ல நல்ல ஒரு டிசைன்டு கிரில் கேட் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே வந்து ஒரு அழகான நல்ல ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் வசதியுமே கொடுத்துருக்காங்க. நீங்க இதுல வந்து எவ்வளவு பெரிய கார் வேணாலுமே இங்க உங்களால பார்க் பண்ண முடியும். கார் மட்டும் இல்லைங்க, ரெண்டு மூணு டூ வீலருமே நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸாவே இருக்கு ஃப்ரண்டோட கார் பார்க்கிங். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து வால்லே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் ஏறி உள்ள போற மாதிரியான ஒரு அமைப்போட இந்த என்ட்ரன்ஸ் வந்து இருக்கு. மெயின் கேட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் கேட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரில் கேட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கான ஒர்க் வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ஓகேவா, இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள என்ட்ரானவுடனே அழகான நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. ஹால் மேலேயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஃபால் சீலிங் ஒர்க்குமே நல்ல டிசைன்டா அழகா எல்இடி லைட்டிங் ஒர்க்ஸோட சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கே நல்ல கிராண்டியர் லுக் வந்து இருக்குங்க. வித் எல்இடி லைட்டிங்ஸோட வந்து பக்காவா வந்து இந்த ஹாலை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹால்லே வந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய விண்டோ ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாருங்க உங்களுக்கு மொஸ்கிட்டோ நெட்டோடவே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் கிரில்லோடவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரெஞ்ச் டோர் டைப்ல பிவிசி விண்டோ வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது உள்ள கதவுக்குள்ள வர்ற இந்த விண்டோ வந்து பாருங்க அழகா வந்து உங்களுக்கு உட்டன்ல பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பாக்குறதுக்கு நல்ல ஒரு லுக்காவே இருக்கு. இந்த வீட்டுக்கு எல் சோஃபா போட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் வைக்கிறதுக்கான எலக்ட்ரிக்கல் எல்லாமே வசதிகள் எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து பக்காவா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே வந்து பாருங்க உங்களுக்கு குவாலிட்டியான ஹை கிளாசி கிரானைட் கல்லுமே வந்து பதிச்சிருக்கிறாங்க. நீங்க இங்க கீழே பாருங்க, இந்த ரிஃப்ளெக்ஷனே தெரியும் உங்களுக்கு. கிளாசியான கிரானைட் ஒர்க்குமே வந்து ஃபுல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஹால்ல இருந்து நம்ம இங்க பக்கத்துல வந்தோம் அப்படின்னா இதுதான் வந்து ஸ்பேசியஸான ஒரு டைனிங் ஏரியாங்க. டைனிங் ஏரியாவுக்குமே வந்து உங்களுக்கு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு பேக் என்ட்ரன்ஸுக்கான கேட் இருக்கு. அங்க உங்களுக்கு வெளியிலயுமே ஒரு ஏரியா இருக்கு, பேக் என்ட்ரன்ஸ் இருக்கு. இங்கேயுமே வந்து நீங்க ஈவினிங் டைம்ல வெளியில உட்காந்து பேசுறதுக்கான வசதிகள் எல்லாமே இங்கேயுமே இருக்கு. இங்கே ஒரு கேட் இருக்கு. பின்னாடியுமே வந்து உங்களுக்கு ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்கனால பின்னாடி வந்து இதுவுமே ஒரு வழி, பேக் வழியா வீட்டுக்கு வர்றதுக்கான வழி இருக்கு. டைனிங் ஏரியாவில் வந்து மேல வந்து உங்களுக்கு லாஃப்ட்டுமே கொடுத்துருக்காங்க. அப்படியே டைனிங் ஏரியாவில இருந்து நம்ம கிச்சனுக்கு இப்ப நம்ம போகலாம். கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் திங்ஸ் வைக்கிறதுக்கான எல்லா ப்ரொவிஷனுக்கான செல்ஃப் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து கிச்சன்ல உங்களுக்கு பக்காவா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. நல்லா ஒரு எல் ஷேப்ல வந்து ப்ராப்பரா பக்காவா கிச்சன் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. கிச்சனுக்கு இங்க ஒரு வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்காக விண்டோ இருக்கு. இங்கேயுமே ஒரு விண்டோ வந்து கொடுத்திருக்காங்க. கிச்சனோட மேடை வந்து பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு கிரானைட்ல பக்காவா பண்ணிருக்கிறாங்க. டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிச்சன் தீமை பேஸ் பண்ணி அழகா வந்து டைல்ஸ்மே வந்து கொடுத்திருக்கிறாங்க. கிச்சனுமே வந்து நல்ல ஸ்பேசியஸா கொடுத்திருக்கிறாங்க. மேலையுமே வந்து பாருங்க நல்ல லாஃப்ட்ல இருந்து எல்லா வசதிகளுமே இருக்கு. திங்ஸ் எவ்வளவு வேணாலும் நீங்க இங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். கீழேயுமே வந்து உங்களுக்கு எல்லா விதமான திங்ஸ் வைக்கிறதுக்காக ஓப்பனாவே விட்டுருக்காங்க. நம்ம என்ன திங்ஸ் வேணாலும் கீழே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக்கல் கிச்சன் ஐட்டம்ஸ் யூஸ் பண்றதுக்கான எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே பக்காவா வந்து பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மெயின் கேட் இங்க இருக்கு. மெயின் கேட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இங்க இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பாருங்க, இது வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு பெட்ரூம்னு சொல்லலாம். இங்கேயுமே வந்து உங்களுக்கு விண்டோ ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து ஷெல்ஃப்ல இருந்து ஏசிக்கான ப்ரொவிஷன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு காமனான காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான வென்டிலேஷன், அதுக்கப்புறம் வந்து சீலிங் வரைக்குமே வந்து டைல்ஸ்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. ஹாலுக்கு வந்துட்டோம். ஹால்ல இருந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து கிரானைட் தான் ஃபுல்லாவே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹேண்ட் ரயில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல நல்லா ஹை குவாலிட்டியான எஸ்எஸ்ல ஹேண்ட் ரயிலுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ உள்ள என்ட்ரு ஆனவனே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு லிவிங் ஏரியா மாதிரி இங்க ஒன்று இருக்குங்க. ஸோ ரெண்டு ரூமுக்கும் நடுவுல இங்க ஒரு லிவிங் ஏரியா இருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது பெட்ரூமை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. இங்கேயுமே உங்களுக்கு லாஃப்ட், ஷெல்ஃப், விண்டோஸ், இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு குட்டி பால்கனியுமே கொடுத்துருக்காங்க. பால்கனியுமே வந்து பாருங்க அழகா இங்க ஈவினிங் டைம்ல ரிலாக்ஸ் பண்றதுக்காக சூப்பராகவே இருக்கு. அதுக்கு ஆன்டி ஸ்கிட் டைல்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதுக்குமே எஸ்எஸ்ல ஹேண்ட் டைலுமே வந்து போட்டிருக்காங்க. இங்க வந்து அட்டாச்டு பாத்ரூம் வந்து இருக்கு. சீலிங் வரைக்கும் டைல்ஸ் போட்டு ஒரு வெஸ்டர்ன் டைப்ல இருக்கிற ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மேல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியாவும் இருக்கு. ரூம்ஸோட டோர் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் டோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம்ல இருந்து தேர்ட் பெட்ரூம்க்கு வந்து போகலாம். இதுதான் வந்து இங்க இருக்கிற இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பாருங்க எவ்வளவு பெரிய ஸ்பேசியஸா இருக்கு அப்படின்றது. பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம்னே சொல்லாங்க. பயங்கரமா இருக்கு. நாளைக்கு இதுல நீங்க இன்டீரியர்ஸ் எல்லாமே ஒர்க் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது இது வேற லெவல்ல இருக்கும். வென்டிலேஷனுக்காக பக்காவா வந்து பெரிய சைஸ்ல இங்க ஜன்னலுமே கொடுத்திருக்காங்க. வித் வந்து மஸ்கிட்டோ நெட்டுமே வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. காத்தோட்டமாவும் இருக்கு, நல்ல வெளிச்சமாவுமே இருக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூம். அது மட்டும் இல்லாம ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேல லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. நல்ல ஸ்பேசியஸா இருக்குங்க, நல்ல ஸ்பேசியஸாவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கான வென்டிலேட்டட் ஃபேன்ல ஃபேனுக்கான ப்ரொவிஷன் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே வந்து உங்களுக்கு டைல்ஸுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயினான பால்கனி. இந்த வீட்டோட ஒரு பால்கனி ஏரியாங்க. ஓகேவா? ஸோ பால்கனி ஃபுல்லாவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃப்ரண்ட் உங்களுக்கு எலிவேஷனோட வர்றதுனால இங்க வந்து அழகா உங்களுக்கு அந்த டைல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கேயுமே வந்து டோர் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து வெளில இருந்து பார்க்கும்போது உங்க வீடு வந்து இன்னும் கிராண்டா தெரியறதுக்காக இங்க வந்து உங்களுக்கு அந்த எஸ்எஸ்ல போட்டு டிசைனர் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்க வீடோட லுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவான ஒரு அழகா தெரியும். சூப்பரான பால்கனிங்க, ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். மேலேயுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதோட டெரஸ்க்கு நம்ம போகலாம். இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே வந்து கிரானைட் தான் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இங்க ஒரு இடம் வந்து இங்க தனியா கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஏரியா. ஆட்டோமேட்டிக் போறதுக்கு ஒரு உட்டன் கேட்டு, அது இல்லாம செகண்டரியா ஒரு கிரில் கேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிரில் கேட் வழியா நம்ம மொட்டை மாடிக்கு வந்துடலாம். இங்க இருந்து நீங்க வெளியில எங்க பார்த்தாலுமே உங்களுக்கு ஃபுல்லாவே வீடு தாங்க. சுத்தி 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 ஃபுல்லாவே வீடு தான். மேல இங்க இருக்கிற இந்த எலிவேஷன் டிசைன்ல வந்து இங்க எல்இடி லைட்ஸ்ல இருந்து எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில இருந்து நம்ம அப்படியே நம்ம ஒரு வியூவை பாருங்க. ஃபுல்லாவே வந்து பக்காவா ரெசிடென்சியல் ஏரியாங்க. சூப்பரா இருக்கு. வீடுமே ரொம்ப அருமையா பக்காவா பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ரெடி டு மூவ்ல தான் இருக்கு. Brand new house. ஒரு நல்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பக்காவா கிளியர் பண்ணுவாங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.